இந்த விஷயம் கிடைக்கிறதுக்கே நம்ம சைட்லேருந்து சில தியாகங்கள் எல்லாம் பண்ணியாகணும். அப்புறம் ஞா- மோட்சம் அடையிறதுக்கு எல்லாத்தையும் தியாகம் பண்ணணும். இப்போ முன்னாடி என்ன பண்ணணும், கொஞ்சம் கொஞ்சமாக விஷயங்களை தியாகம் பண்ணி பண்ணி ப்ராக்டிஸ் பண்ணாதான் மொத்தமாக எல்லாத்தையும் ஒரு நாளைக்கு விடு அப்படின்னு சொல்லும் பொழுது அது நம்மளுக்கு ஈஸியாக நம்மளால் வந்து எல்லாத்தையும் ட்ராப் பண்ண முடியும். எதையுமே விட மாட்டேன். அந்த குரங்கு அதுக்கு அந்த வந்து ஒரு ஒரு குடம் இருக்கும், அது உள்ளே வேர்க்கடலை இருக்கும். அந்த குடம் எப்படி இருக்கும் அப்படின்னா ஒரு கழுத்து இருக்கும் அது உள்ளே. இப்போ இந்த குரங்கு வந்து கையை உள்ளே விட்டு கையில் எதுவும் இல்லாமல் வெளில வந்து அந்த குரங்கால் எடுக்க முடியும். அந்த கையை உள்ளே விட்டு வேர்க்கடலையை பிடிச்சிண்டு அதனால் கையை வெளில எடுக்க முடியுமான்னு கேட்டால் முடியாது. இப்போ தப்பிக்கணும்னு வச்சுக்கோங்க, என்ன பண்ணி ஆகணும், குரங்கு ட்ராப் பண்ணிவிட்டு கையை வெளில எடுக்கணும். ஆனால் நம்ம என்ன ட்ரை பண்ணுவோம், அப்படியே போகும்போது கொஞ்சம் எடுத்துகிட்டு போனால் போகிற வழியில் சாப்பிட்லாம், அதெல்லாம் பண்ண முடியாது.